ஒப்பனைக்கு அப்பால் சிறுகதை. ஆசிரியர் பஞ்சாபகேசன் அவர்கள். கோவில் மண்டபத்துக்குள் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாததொரு திவ்ய மனம் கமழ்ந்து கொண்டிருந்தது. மலர்களோ ஊதுபத்தியோ அகில் மணமோ இன்னும் இப்படி எதுவானாலும் சரி, அது ஒரு தெய்வீக மனம்தான். முருகன் சந்நிதியில் உணர்ச்சி வசப்பட்டவர்களாக 100 பேருக்கு மேல் நின்று கொண்டிருந்தார்கள். கோவில் குருக்களான மகாதேவன் அன்று முருகனுக்கு மிக அழகாக அலங்காரம் செய்திருந்தார். இந்த புறம் தெய்வானை நின்றிருந்தாலும் அந்த புறம் வள்ளி அம்மையையே பார்த்தபடியான கோலம் கர்ப்ப கிரகத்துக்குள் அழகு தெய்வீகமாகி இருந்தது. சுற்றியும் கேட்ட குரல்கள் சூழ்நிலையின் உணர்ச்சியை வடித்து காட்டிய வண்ணம் இருந்தன. எந்த அலங்காரத்திலும் குமரன் குன்றாத அழகுடன் தெரிகிறான். மகாதேவ குருக்களின் கைவண்ணம் அப்படி. தெய்வங்களை அலங்கரிக்கும் கலையிலே எப்படித்தான் இந்த மனிதருக்கு இத்தனை தேர்ச்சி வந்ததோ? அதுவும் அந்த தெய்வம் தந்துள்ள வரப்பிரசாதம்தான். நாள் முழுவதும் பம்பரமாக சுழலும் மகாதேவ குருக்களின் திறமைக்கெல்லாம் சிகரமாக அவருடைய இந்த மூர்த்தியை அலங்கரிக்கும் கலையை எல்லோருமே இப்படி மிகவும் புகழ்ந்தார்கள். பேச்சும் குருக்கள் ஏந்தி வந்த தீபாராதனையை ஒற்றிக்கொள்வதுமாக இருந்த மனித வரிசையில் ஒருவரிடமிருந்து வந்த பேச்சு, அடுத்த வாரம் கோவில் காட்சிக்காக ஷூட்டிங் ஏற்பாடு செய்து இருக்கிறோம் அல்லவா? அந்த காட்சியிலே அம்பிகையை மேக்கப் செய்ய, அப்படி சொல்லக்கூடாது, அலங்காரம் செய்ய இந்த மனுஷரைத்தான் நியமிக்க போறேன். I want realism. எனக்கு இயற்கையான அமைப்புத்தான் வேணும். டைரக்டர் வேணுகோபால் தமது உதவியாளர் குமாரிடம் இப்படி கூறினார். இருப்பதை மிகைப்படுத்தியும் மிகைப்படுத்தியதை இல்லாததாகவும் காட்டும் மேக்கப் கலையிலே ஆண்டவனுக்கே இயற்கையான வேஷ பொருத்தம் அளிப்பதாக கூறுவதென்றால் குமாருக்கு இது ஆச்சரியமாக இருந்தாலும் வேணுகோபாலனின் கற்பனைகள் இப்படி சிகரத்தை எட்ட நினைக்கும் பொழுதெல்லாம் புது விதமான ஐடியாக்கள் அவருக்கு தோன்றுவது உண்டு என்று அவருக்கு தெரியும். ஆதலால் மேற்கொண்டு என்ன நடக்கப் போகிறது என்று கவனிக்கும் சுவாரஸ்யத்தில் சும்மா இருந்து விட்டார். கோவிலில் கூட்டம் குறைந்து கொண்டே வந்தது. வேணுகோபாலும் குமாரும் மகாதேவ குருக்களுக்கு அவகாசம் கிடைக்கும் நேரம் வரை காத்திருந்தார்கள். அதுவரையும் இருவரும் அந்த சிறு ஆலயத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தார்கள். குருக்களுக்கு அவகாசம் கிடைத்த பொழுது அவர் பிற்பகல் வேளைக்காக ஆலயத்தை மூடிவிட்டு தம் இல்லத்துக்கு விரையும் நேரம் ஆகவே இருந்தது. யாருக்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்காகத்தான், வேணுகோபால் சொன்னார்.
மகாதேவனின் சோபை படர்ந்த முகத்திலே ஆச்சரியம் ஒளிவிட்டது. பெரிய கோவில் கதவுகளை மூடி பூட்டிவிட்டு அவர் வருவதற்குள் வேணுகோபாலும் குமாரும் தங்கள் கார் அருகிலே போய் நின்று கொண்டார்கள். உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இப்போதே உத்தரவிடுங்கள் என்றார் மகாதேவன். பணிவும் அன்பும் பழகும் விதமும் அவர் குரலில் தொனித்தன. நாள்தோறும் இறைவன் அருகில் இருந்து கொண்டு பணிபுரிகிறார் அல்லவா? இன்று முருகனுக்கு அலங்காரம், வேடன் அலங்காரம். இந்த கைகள் அதற்கு புண்ணியம் செய்து வைத்திருக்கிறது. நீங்கள் இந்த அலங்கார கலையில் மிகவும் தேர்ச்சி பெற்றவர் என்று கேள்விப்பட்டுத்தான் ஒரு காரியத்தை நாடி உங்களிடம் வந்திருக்கிறோம். வேணுகோபால்தான் மகாதேவனுடன் சம்பாஷணையை நடத்தி கொண்டு இருந்தார். குமார் ஒன்றும் பேசாது கேட்டுக்கொண்டு இருந்தார். மகாதேவன் பணிவுடன் பதில் அளித்தார். இறைவன் கொடுத்த கரங்கள் அவனை அலங்கரித்து நான் மகிழ்வதில் ஆச்சரியமில்லையே. அடுத்த 10 நிமிடங்களில் அவர்களிடம் நடைபெற்ற பேச்சு கொஞ்சம் லௌகீக நிலைக்கு இறங்கிவிட்டது. தமது அடுத்த படத்திலே அம்பாள் விக்கிரகத்துக்கு கண்ணை கவரும் வகையிலே அலங்காரம் செய்து உதவ வேண்டும் என்று அதற்கு பெரிய சன்மான தொகை தருவதாக வேணுகோபால் சற்று பிஸ்னஸ் லைக்குடனேயே சொன்னார். தயாரிப்பாளர் சார்பிலே அப்படி அவர் பேச வேண்டியதும் அவருடைய கடமையாக இருந்தது. யோசித்து சொல்றேன், 2 நாட்கள் அவகாசம் தாருங்கள் என்றார் மகாதேவன். அந்த பதிலை அவரிடமிருந்து எதிர்பார்த்து இருந்ததால் வேணுகோபால் கூறினார். இன்று புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை மாலையில் நாங்கள் மறுபடியும் வருவோம். அன்றே ஒரு தொகையையும் உங்களுக்கு அட்வான்ஸாக தந்து விடுகிறோம். நாங்கள் புறப்படட்டுமா? அந்த இருவரும் காரிலே ஏறி உட்கார்ந்து கொண்டதும் வெள்ளை யூனிஃபார்மில் ஒளிர்ந்து கொண்டிருந்த டிரைவர் வண்டியை ஓட்ட ஆரம்பித்தான். மகாதேவன் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். கண் பார்வையிலிருந்து ஒதுங்கி தெருவோரத்தில் திரும்பிவிட்ட காரின் செல்கதியை பார்த்து கொண்டே வீட்டு வாசலில் தந்தையை எதிர்பார்த்தபடியாக நின்று கொண்டிருந்தாள் கோமதி. மகாதேவனுடைய மகளான கோமதி இயற்கை அழகில் மின்னினாள். தாயற்ற பெண் ஆகவே குடும்பத்தை கவனித்து கொள்ளும் பொறுப்பும் அந்த அழகில் வைரமாக ஜொலித்தது. 2 நாட்களுக்கு முன்பு மகாதேவன் தன் பெண்ணுக்கு வாங்கி கொடுத்திருந்த புது புடவையில் புது பெண்ணாக விளங்கி கொண்டிருந்தாள் கோமதி. அப்பாவுக்கு ஒரே பெருமை. என்னப்பா, இன்னைக்கு கொஞ்சம் நேரமாகிவிட்டார் போல இருக்கிறதே என்றாள் கோமதி. ஆமாம் அம்மா என்றார் மகாதேவன் வீட்டின் உள்ளே வந்து கொண்டே. அடுத்து கோமதி சாப்பாடு பரிமாறிய போது அப்பாவுக்கு வெற்றிலை மடித்து கொடுத்த பொழுதும் என்றைக்குமே இல்லாத அதிசயமாக கலகலப்பாக பேசும் தன் தந்தை சற்று கனமாகவே மௌன கோலத்தில் இருந்தது அவளுக்கு வியப்பை தந்தது. மகாதேவனின் மனதிலோ கோமதியின் தந்த கழுத்தும் அதன் அழகுக்கு அழகிட ஒரு 4-5 பவுன் சங்கிலியையும் நல்லதொரு வரனாக பார்த்து தாலி சரட்டையும் அணிவிக்கும் எண்ணங்கள் உலாவின. கல்யாணத்தை பற்றி இதற்கு முன்பு பெண்ணிடம் பேசியிருக்கும் பொழுதெல்லாம், உங்களை கை பொங்கல் செய்து கொள்ள செய்துவிட்டு நான் கல்யாணம் செய்து கொண்டு போய்விட வேண்டுமா அப்பா என்று கேட்பாள். அடி அசட்டு பெண்ணே, தினசரி கோவிலில் இந்த கையால் தானே சுவாமிக்கு நிவேதனம் ஆக்குகிறேன். வீட்டிலே இந்த 8 அடி குச்சி வீட்டில் இருக்கும் பொழுது என் சின்ன வயிற்றுக்கு பொங்கிக் கொள்ளவா என்னால் முடியாது? முடியாதப்பா. இப்படித்தான் கோமதி தன் அப்பாவின் மேல் வைத்திருந்த அளவற்ற பாசத்தை சினுங்களுடன் காட்டிக்கொள்வாளானால் ஏதாவது கணிசமான தொகை கிடைத்தால் தான் அதுவரையிலும் ஏதோ கொஞ்சம் சேமித்து வைத்து இருந்ததையும் சேர்த்து, தேவி, நீதான் உன் பெண்ணின் கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்வார் அவர். மறுநாள் வியாழக்கிழமை மலர்ந்துவிட்டது. கோவிலில் தமது வழக்கமான சம்பிரமங்களில் ஈடுபட்டிருந்தார் மகாதேவ குருக்கள். சாதாரண நாள் ஆதலால் வழக்கமாக வருகிறவர்கள் வந்து சென்று விட்டதால் கோவிலில் ஓரிருவரை தவிர வேறு யாருமே இல்லை. பிரதம மூர்த்திகளான சிவனுக்கும் அம்பிகைக்கும் அர்ச்சனைகள் புரிந்த ஒருவர் முருகனுடைய சந்நிதியிலும் கற்பூர ஆரத்தி காட்டுமாறு வேண்டவே மகாதேவன் அவ்வாறே செய்துவிட்டு அவருக்கு திருநீற்று பிரசாதம் கொடுத்து கொண்டிருந்தார். அழகான சின்ன கோவில், உங்களுக்கேற்ற அமைதியான பணி. எனக்கெல்லாம் ஆகாசம் போன்ற பணியுண்டு, அதனால் அமைதி இல்லை. இந்த கடவுள்களின் நடுவிலே ஒரு நடமாடும் தெய்வம் போல இருக்கிறீர்கள் என்றார் அவர். சிறிது நேரத்திலே அவரும் கோவிலை விட்டு போய்விட்டார். இப்போது யாருமே இல்லை அங்கே. அர்த்த மண்டபத்தின் நடுவிலே தனியாக நின்றார் மகாதேவன். அங்கே யாருமே இல்லையே, அவர் மட்டும் தனியே நிற்கிறாரா? இல்லவே இல்லை. அதோ விநாயக பெருமான், நடுவிலே சிவலிங்கமூர்த்தி, அடுத்து வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுகம், நேர் எதிரே சர்வலோக ரட்சணியான சாரதா அம்பிகை. யாருமே இல்லையா? அவர் தனியாக நிற்கிறாரா? கிடையவே கிடையாது. கோவிலுக்கு நடுவில் நின்றபடி யார் குரல் கொடுத்தாலும் எதிரொலிகள் கேட்குமானால் இப்பொழுது யாருமே குரல் கொடுக்காத பொழுதும் மகாதேவனின் மனதில் ஓர் எதிரொலி மட்டும் கேட்டது. அமைதியான பணி, அமைதியற்ற ஆகாசமான பணிகள். சற்று முன்பு வந்து போனவர் கூறிய வாசகம் இறைவனின் அசரீரோ அது? அதைத் தொடர்ந்து முந்தின நாள் அதே நேரத்தில் வந்து இருந்த டைரக்டர் கூறியதன் எதிரொலி.
உங்களுக்கு நல்ல சன்மானம் கிடைக்க ஏற்பாடு செய்கிறேன். கணிசமான தொகையை அட்வான்ஸாக தருகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது சினிமாவிலே அம்பாள் மிக பிரமாதமாக ஒளிரச் செய்ய வேண்டியதுதான். இதற்காக 4-5 நாட்கள் மட்டும் உங்களுடைய நித்திய பணிகளை வேறு யாரிடமாவது டெம்பரவரியாக தந்துவிட்டு நீங்கள் மட்டும் வந்தால் போதும். மகாதேவனின் மனதிலே என்றைக்குமே இல்லாது இப்படி இப்போது சஞ்சலம் புகுந்து கொண்டது எப்படி? ஆசைகள், எதிர்பார்த்தல்கள், ஏமாற்றங்கள் என்று வாழ்க்கையை ஆக்கிக்கொள்ள அவசியமே இல்லாமல் இறைவன் அவருக்கு தந்து இருந்த பணிக்கு நடுவில் மனம் சஞ்சலம் கொள்வது ஏன்? 4-5 நாட்கள் அந்த கோவிலையும் கடவுளையும் விட்டுவிட்டு நினைத்து பார்க்கவே முடியவில்லை அவரால். அன்று மதியம் சாப்பாடு சாப்பிட்டு கொண்டிருந்த பொழுது, கோமதி, இன்றைக்கு சாயந்தரம் அம்பாளுக்கு எந்த அலங்காரம் செய்யலாம் சொல்லு என்று கேட்டார். என்னப்பா இது, இன்று சாதாரண வியாழக்கிழமை தானே, அலங்காரம் என்று? இல்லை கோமோ, என் மனசும் கரங்களும். ஆம், இன்றைக்கு அம்பாளை மகிஷாசுர மர்த்தினியாக அலங்கரிக்க. அப்பா, இப்போது நவராத்திரி நாள் கூட இல்லையே. இல்லை குழந்தை, மனசுல சில தகாத எண்ணங்கள் மகிஷனை போல தோன்றி விடுகின்றன. அவற்றை அந்த தேவிதானே, தேவிதான். மகாதேவனால் அதற்கு மேல் பேச முடியவில்லை. அந்தி வேளைக்கு பிறகு அன்று அந்த சாதாரணமான நாளை பெருவிழா நாளாக்கிவிட்டார் மகாதேவ குருக்கள். அம்மன் சன்னதியில் நெரிசல் தாங்க முடியவில்லை. ஒவ்வொரு நிமிடமும் தீபாராதனை நிகழ்த்தி கொண்டிருந்தார் மகாதேவன். அவருடைய கை வண்ணத்தில் சாரதாம்பிகை மகிஷாசுர மர்த்தினியாக அருள் வெறி ததும்பும் முக லாவண்யத்தில் திகழ்ந்து கொண்டிருந்தாள். அன்பானவர்களே, பஞ்சாபகேசன் அவர்கள் எழுதிய ஒப்பனைக்கு அப்பால் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.